என்ன எல்லாம் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? அதிசயமா இருக்கு, என்னைக்கும் வீட்டுக்கே வரமாட்டீங்களே நீங்க.
என்னன்னு தெரியல சின்ன பொண்ணு, சுமதி அக்கா தான் ஃபோன் பண்ணி சீக்கிரம் வீட்டுக்கு வான்னு சொல்லுச்சு.
எனக்கு அவங்க தான் இப்பதான் ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க, என்னன்னே தெரியலையே.
நான் இப்பதான் அந்த பிரியாணி செய்யலான்ட்டு அந்த பிரியாணி கொண்டாந்து எடுத்து வச்சேன். உடனே வான்னு எனக்கும் ஃபோன் வச்சாங்க. ஏன் நம்ம நாலு பேரையும் வர சொல்லிருக்காங்க? சரி வரட்டும், என்னன்னு கேட்போம்.
ஆ, எல்லாரும் வந்துட்டீங்களா? சரி, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன அக்கா, என்னதான் முக்கியமான விஷயம் சொல்லணும்? சீக்கிரம் சொல்லுங்க, நாங்க ரொம்ப ஆவலா இருக்கோம்.
அட, நம்ம மௌலி பெரிய மனுஷி ஆயிட்டா.
ஹை ஜாலி, நம்ம அக்கா வீட்டுல விசேஷம் நடக்க போகுது, மௌலி பெரிய மனுஷி ஆயிட்டா.
ஐ, சந்தோஷமான விஷயம் தான்க்கா. வீட்டுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிட்டீங்களா? எல்லாரும் வராங்களா? எப்ப தண்ணி ஊத்துறது, எப்ப மஞ்சள் தண்ணி வைக்கிறது? இப்ப அதுலதான் ஒரு பெரிய பிரச்சனையே. எங்க வீட்ல எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால எங்க வீட்ல இருந்து யாருமே வர முடியாது. இப்ப நான் என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன் அக்கா, அம்மாவுக்கு என்னாச்சுக்கா? எங்க அம்மா பாத்ரூம்ல இருந்து வழுக்கி கீழே வந்து காலை உடைச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்க. இந்த விஷயத்த சொன்னோன்னே யாரும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. சொந்தக்காரங்களை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம். கண்டிப்பா மௌலிக்கு இன்னைக்கு தண்ணி ஊத்துறோம், ஓகே?
அட ஆமா, நீ ஏன் அவங்கள பத்தி கவலைப்படுற? நாங்களாம் இருக்கோம், நாங்க சேர்ந்து தண்ணி ஊத்துறோம், ஓகே?
அக்கா நீ ஒன்றும் கவலையே படாத, இது எங்க வீட்டு விசேஷம், புரியுதா? நீ போய் ஆக்க வேண்டிய வேலையை பாரு, நாங்க எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம்.
இல்ல உங்களுக்கு வேண்டாம் சிரமம், நானே பாத்துக்கிறேன். சிம்பிளா வீட்லயே தண்ணி ஊத்தி நானே அழைச்சிக்கிறேன் வீட்டுக்கு. அக்கா நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, நாங்க பாத்துக்கிறோம், போங்க. சரி, அக்கா போயிட்டாங்க. இப்ப நம்ம என்ன பண்ணலாம் சொல்லுங்க? சீக்கிரம் வீட்டுக்கு போய் காசு எடுத்துட்டு வந்து கடைக்கு போய் நம்ம எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வரணும்.
அக்கா அவங்க வீட்ல இருந்து செய்யற மாதிரியே நம்ம செய்யணும், அந்த மன கஷ்டமே வரக்கூடாது அவங்க அம்மா வீட்ல இருந்து வரலன்னு, புரியுதா? அதனால பெரிய பித்தளை அண்டா, ரெண்டு குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, அதுக்கப்புறம் தட்டு, சல்லாடை, சந்தன கிண்ணம், ஆஹ் முக்காலி கட்டை எல்லாத்தையும் வாங்கிடுவோம். ம மறக்காம ஒரு பித்தளை குடமும் வாங்கிடுவோம், சேரு எல்லாமே வாங்கிடுவோம். ஓகேவாக்கா?
அதுக்கப்புறம் வந்து ஒரு பாவாடை தாவணி செட்டு எடுத்துப்போம், மாலை, அப்புறம் அது எல்லாருக்கும் நலங்கு வைக்கிறவங்களுக்கு ஜாமான் செட்டு எடுத்து கொடுக்கணும். இது எல்லாத்தையும் நம்ம வாங்கிப்போம். சரி, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணலாம்? பிரியாணி போட்டுடலாமா? சிக்கன் பிரியாணி போட்டு அப்புறம் சிக்கன் கிரேவி வச்சு முட்டை வச்சிடலாம், ஓகேவா?
ஆ ஓகே. எல்லாரும் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் பணம் எடுத்துட்டு வாங்க. போட்டு இன்னைக்கு போய் எடுத்துட்டு வந்துடுவோம். எடுத்துட்டு வந்து ஈவினிங் வந்து தண்ணி ஊற்றிடுவோம். அப்புறம் மஞ்சள் தண்ணி கதையை அப்புறம் பார்த்துப்போம்.
சரி ஓகே. சரி முதல்ல போய் நம்ம போய் மௌலியை போய் பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேசிட்டு நம்ம போய் எல்லாத்தையும் போய் வாங்கிட்டு வந்துடுவோம். வாங்கிட்டு வந்து இன்னைக்கு ஜமைச்சிருவோம்.
சரி வாங்க உள்ள போலாம்.
ஏம்மா ஏம்மா இங்க வாயேன், அத்தைலாம் வந்திருக்காங்க, வாமா.
என்ன மௌலி, உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் போய் ஜாலியாக விளையாட விளையாட போலையா?
இல்ல அத்தை.
நம்ம மௌலி அடக்கம் ஒடுக்கமா ஒரு இடத்துல உக்காந்துருக்கிறது பெரிய விஷயம். பரவாயில்லையே, நம்ம மௌலி இவ்வளோ கட்டுப்பாடமா இருக்குதே.
அத்தை சசியும் பரட்டையும் கூப்பிடுங்க அத்தை, விளையாடுறதுக்கு ஒரே போர் அடிக்குது அத்தை.
சரி சரி, நான் அனுப்பி விட்றேன். ஆனால் அவளை டச் பண்ணாத விளையாடணும், ஓகே?
சரி அத்தை.
அட வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் உக்காருங்க, டீ காஃபி எடுத்து தரேன். இல்லக்கா பரவாயில்லக்கா, கொஞ்சம் வேலை இருக்கு வெளியில, நாங்க எல்லாம் போயிட்டு வரோம். நீ என்னக்கா பாப்பாக்கு டிஃபன்லாம் கொடுத்தியா? புட்டு வடைலாம் கொடுத்தியாக்கா? எங்க புட்டு வடை சாப்பிட மாட்றா, என்ன பண்றதுனே தெரியல. ஒரு முட்டையை கொடுக்கணும்னு பாக்குறா, சாப்பிட மாட்டேன்றா, என்ன பண்றதுனே தெரியல.
அக்கா நீங்கள் போய் எடுத்துட்டு வாங்க. இப்போ நான் கொடுக்குற குடுல அவ சாப்பிட்டுருவா பாருங்க.
இந்த அப்படி டம்ளரை வச்சுக்கோ, அடுத்து முட்டை தரேன்.
அம்மா வேக்மா, இந்த முட்டையே எனக்கு பிடிக்கலம்மா, ப்ளீஸ்மா கொடுக்காதம்மா.
மௌலி, அத்தை சொன்னால் கேட்கணும். இந்த முட்டை சாப்பிட்டா உடம்பு ஹெல்த்தாக இருக்கும், புரியுதா? இந்த டைம்லலாம் இதை தான் சாப்பிடணுமே. உனக்காவது இந்த டைமில் கொடுக்குறாங்க, எனக்கெல்லாம் விடிய காலம் நாலு மணிக்கெல்லாம் பக்கத்தில் எங்கள் பாட்டிலாம் இருக்காங்க. அவங்க அவங்க வந்து பக்கத்தில் உக்காந்துக்கிட்டு முட்டையை உடச்சி அதை நல்லெண்ணெய் ஊற்றி அதில் மிளகுத்தூள்லாம் போட்டு ஒரு கலக்கு கலக்கி அந்த நாலு மணிக்கு காலையிலே எடுத்து வாயில் ஊற்றுவாங்க. அப்புறம் அவங்க கலக்கி ஊற்றுந்தோ என்னமோ தெரியல, அதுக்கப்புறம் எனக்கு வயிற்றால கலக்கி போயிட்டே இருக்கும்.
அத்தை வேக் அத்தை, எனக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கு முட்டை எடுத்துகிட்டே வராதீங்க. நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பாருங்களா.
மௌலி அவன் மட்டும் சொல்லிட்டு கிடக்கட்டும், நீங்கள் முட்டையை கொடுங்க. மூக்கை பிடிச்சாத வாயில ஊத்துறனா இல்லைன்னு பாருங்க. சீக்கிரம் கொடுங்க.
ஐயோ, இவங்க முட்டையை ஊற்றாத விட மாட்டாங்க போல. அம்மா வேணாம்மா, ப்ளீஸ்மா.
நான் காலையிலே தரேன்னு சொன்னேன்ல, அப்ப நீ என்ன சொன்ன? எனக்கு வேணாம் வேணாம்னு சொன்னல. என்ன சமாளிச்சிடலாம், ஆனா வர்றவங்கள சமாளிக்க முடியாது, புரியுதா? இதுக்கப்புறம் முட்டையை நான் தரமாட்டேன், வர்றவங்க யாரா இருந்தாலும் அவன் கையில கொடுத்து அவன் வாயில ஊத்த சொல்றானா இல்லைன்னு பாரு.
முட்டை நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, உடச்சாச்சு. அக்கா சூப்பர்க்கா. இதில் ரவுண்டு பெப்பர் பவுடரும் உப்பும் போட்டு கொடுங்க. ரவுண்டு நல்லெண்ணெய் ஊற்றுங்க, அப்போ தான் நல்லா இருக்குமே.
ஏய் அப்படியே எடுத்து போய் தோசைக்கல் ஆம்லெட்டை போட்டு கொடுத்துரு. எருமை வெறும் முட்டையை ஊற்றி அதில் நல்லா நெய்யும் ரவுண்ட் பெப்பர் பவுடரும் போட்டால் சரியா போச்சு. அதில் உப்பு போட சொல்கிறேன், வெங்காயத்தை போட சொல்கிறேன், பச்சை மிளகாய் போட சொல்கிறேன், அவனை ஆம்லெட்டை போடுறான். சீக்கிரம் எடுத்து கலக்கி போட்டு ஊற்று, வா இல்லை ஊற்று வா, நம்ம போகணும் போரு.
ஆமால, நான் வயசுக்கு வந்தே பல வருஷம் ஆகுது, எல்லாம் எனக்கு மறந்து போச்சு. சரி, இதுலேருந்து கற்றுக்கிறேன், அப்போ தான் என் பொண்ணுக்கு நான் செய்யறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். சரி, முட்டையை ஊற்றியாச்சு. அடுத்தது வந்து பெப்பர் பவுடர் ரவுண்டு போடுங்க, நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றுங்க, கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஐயோ கிட்ட வராதீங்க, எனக்கு பயமா இருக்குது. தயவு செய்து என் வாயில ஊத்தாதீங்க, எனக்கு வாமிட்டா வருது.
அடியே வாயை காட்டுறி. ஆ ஆ ஆ ஆ காட்டு, ஊற்று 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 ஊற்று.
ஐயோ என்னடா இந்த முட்டை எடுத்துட்டு வந்து ஊத்துச்சு. இரு இரு, உன் பொண்ணு வயசுக்கு வரும்ல, அப்ப நான் உன்னை வச்சுக்கிறேன்.
என்ன மௌலி ஜாலியா இருக்குதா? முட்டை எப்படி இருந்தது?
அடியே இருடி, அத்தனை பார்க்க மாட்டேன், வெளியில வந்து உன்னை வச்சுக்கிறேன்.
அக்கா உங்க வீட்டில் வரலன்னு கவலைப்படாதீங்க. நாங்கள் நாலு பேர் இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு உங்க வீட்டில் செய்யறதோட கொஞ்சம் கம்மியாக செஞ்சாலும் நல்லபடியாக செய்வோம். ஓகே, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. நான் கவலைப்படலை, இருந்தாலும் உங்களுக்கு எதுக்கு சிரமம் தான் நான் யோசிக்கிறேன்.
என்னக்கா ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள இதெல்லாம் தேவையா? நம்மளாம் அப்படியா பழகிட்டோம். உனக்கு ஒண்ணுன்னா நான் வருவேன், எனக்கு ஒண்ணுன்னா நீ வருவ, அதான் ஃப்ரெண்ட்ஷிப்பு.
சரிக்கா, நாங்கள் வரேங்க.
இந்த அம்மா வேற அங்க நிக்குது. ஏம்மா ஏம்மா, என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சான் பாட்டெல்லாம் பாடாதம்மா, இங்க பாருமா எனக்கு வாந்தியா வருது. நாளைக்கு முட்டை கிட்ட ஏதாவது எடுத்துட்டு வந்து கொடுத்தா வச்சுக்கோ, ஏன் உன் தலையிலே போட்டு உடச்சிருவேன்.
ஏ ஜாலி ஜாலி. என் புருஷனை கூட்டிகிட்டே அந்த சரவணா ஸ்டோருக்கு இட்டும் போகணும். ஆனால் என் புருஷன் இட்டுட்டே போகல, அவனும் வெளிநாட்டுக்கே போயிட்டான். இப்போதான் நான் வந்திருக்கேன், என் கனவு நிறைவேறிச்சு. ஜாலி. வாக்கா உள்ள போய் சீக்கிரம் போய் பார்க்கலாம்.
அட நெட்டகோக்கு சும்மா இரு. நானும் என்னென்ன எடுக்கலாம்னு லிஸ்ட் போட்டு வச்சிருக்கேன். சரி வா, ஃபர்ஸ்ட் பாத்திர கடைக்கு போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருவோம். அதுக்கப்புறம் துணி எடுத்துப்போம்.
சரி சரி, எங்க அந்த பாய் வீட்டு அம்மாவே காணா?
நம்மளை இந்த வேலையை முடிக்க சொல்லிச்சு, அதை சமையலை பார்த்துக்கிறேன்னு சொல்லிச்சு. அதனால தான் அதை விட்டுட்டு நம்ம வந்துட்டோம். சீக்கிரம் வாங்க, டைமே இல்லை, ரெண்டு மணி நேரம் தான் டைம் இருக்குது. அதில் பாத்திரம் எடுக்கணும், ட்ரெஸ் எடுக்கணும், அந்த தட்டுலாம் எடுக்கணும். சீக்கிரம் வாங்க வாங்க.
சரி வா, உள்ள போலாம்.
ஏங்க அண்டா குண்டாலாம் வேணுங்க.
என்னம்மா ஃபங்க்ஷனு? அதுக்கு தகுந்த போல நாங்கள் எடுத்து போடுறோம், சீக்கிரம் சொல்லுங்கம்மா.
தண்ணி ஊத்துற ஃபங்க்ஷனுங்க, அதுக்கு தகுந்த போல எடுத்து கொடுங்க.
சரி சரி, எது எது? அந்த அண்டா, அப்புறம் தவளை, குத்து விளக்கு, காமாட்சியம்மா விளக்கு, அந்த செட்டு தானே வேணும்? என்னக்கா ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கும் ஒரு ஒரு மெனு வச்சிருப்பார் போல, எல்லாமே லிஸ்ட்டு கரெக்டாக சொல்றாரு. தண்ணி ஊத்துறதுனா இந்த மெனு சொல்றாரு, கல்யாணம்னா வேற மெனு சொல்லுவார் போல. ஆமாம்மா, தண்ணி ஊத்துறதுக்கு வேற மெனு, அப்புறம் கல்யாணத்துக்கு வேற மெனு, சாவுக்கு வேற மெனு, எல்லாமே எல்லா வெரைட்டி மெனுவும் எனக்கு தெரியும், புரியுதுங்களா? சரி கொஞ்ச நேரம் இருங்க, எல்லாமே எடுத்துட்டு வந்து தரேன். அடப்பாவி, பேசாம இந்த கடையிலே நம்ம சேர்ந்துடலாமா? எல்லாமே மெமரி பண்ணவே போதும். டக்குன்னு தண்ணி ஊத்துற சொல்றாங்களா, டக்குன்னு எடுத்துட்டு வந்து கொடுத்துடலாம். அப்புறம் கல்யாணம் சொல்றாங்களா, டக்குன்னு எடுத்துட்டு வந்து கொடுத்துடலாம். நம்ம வீட்டில் வேஸ்டா உட்காந்துருக்கு, தண்டமேனு உட்காந்துருக்கோம். சரி என் புருஷ் வரட்டும், அதுக்கப்புறம் கேட்டுப்போம்.
பித்தளை அண்டா, பித்தளை குத்து விளக்கு ரெண்டு, காமாட்சி அம்மா விளக்கு ஒண்ணு, பித்தளை முக்காலி கட்டை ஒண்ணு. அக்கா அப்புறம் ஏதாவது வாங்கணுமாக்கா?
இல்லை இதே போதும்க்கா, வாக்கா கிளம்பலாம். அடுத்த வேலை இருக்கு, போய் வெள்ளி பன்னீர் சொம்புலாம் எடுக்கணும், அதுக்கப்புறம் ட்ரெஸ் எடுக்கணும், அந்த வேலையை முடிக்கணும். சரி இது போதும், வாங்க போகலாமா? ஏம்மா போதுமாம்மா, இவ்வளோ தானே வாங்குனீங்க?
அதுக்காக என்ன உன் கடையை வாங்க முடியும்? எங்களுக்கு தேவையான பொருள் தானே வாங்க முடியும். சரி பில்ல போடுங்க.
ஏம்மா மொத்தம் வந்து இருபத்தஞ்சாயிரம் ஆகுதுமா. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்கம்மா. என்ன கடைக்காரே, வெறும் ஐநூறுரூவா தானே தள்ளுபடி பண்ணுவ? இதெல்லாம் ரொம்ப டூ மச் கடைக்காரே, ஒழுங்கா ஒரு ரெண்டாயிரம் கம்மி பண்ணுங்க. ஏம்மா இதுன்னா எங்க அப்பா வீட்டு பொருளா இது? நான் எல்லாத்தையும் என் கையால சொந்த தயாரிப்புல செஞ்சு உங்ககிட்ட விற்கிறதுக்கு அங்கேயும் இங்கேயும் வாங்கி விற்கிறதாம்மா இது.
சரி கடைக்காரே, இருபத்தி மூணாயிரம் தரேன், வாங்கிக்கோங்க.
அதெல்லாம் முடியாது. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடு. கொடுத்தா எடுத்தும் போ, இல்லைன்னா வச்சுட்டு போ.
சரி இந்தாங்க இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
உங்க கடையில இருபத்தஞ்சாயிரம் பர்ச்சேஸ் பண்ணிருக்குமே, ஏதாவது கிஃப்ட் கிடைக்குமா? ஏம்மா வெளியில மோர் தருவாங்க, வாங்கி குடிச்சு போயிட்டே இருமா.
வாங்கம்மா வாங்க, என்ன வேணுமா உங்களுக்கு? ஏம்மா இந்த தண்ணி ஊற்றுறதுக்கு ஆப் சாரி வேணுமா? எங்கள் கடையில் டெமோவே இருக்குது. அதில் வந்து பொம்மையில் கட்டி வச்சுருப்போம். அதை பாருங்கள், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, இப்போ இந்த மூணு கலர் தான்மா ட்ரெண்டிங்கு.
ஐயோ, நான்லாம் வயசுக்கு வரும்போது இந்த பாவாடை தாவணியே இல்லையே, இப்போதான் ட்ரெண்டிங்கில் வந்திருக்குது. பேசாம நானும் குழந்தையா இருந்து இப்போ வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டுக்கலாம். ச்சே.
அடியே சின்ன பொண்ணு, சீக்கிரம் பாரு, மணி ஆகுது. பாத்திரம் தச்சு ட்ரெஸ் எடுத்துட்டு போக வேண்டாம். சரி, இந்த ரெட் கலர் நல்லா தான் இருக்கு பாரு, அழகா இருக்குல்ல? இந்த மௌலிக்கு நல்லா இருக்குல்ல?
அக்கா இப்போ ட்ரெண்டிங்கே அந்த ஆனியன் கலர் தான்க்கா, நடுவில் இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. அதை வேணுமா செலெக்ஷன் பண்ணிக்கலாம்க்கா.
ஆமாம், அது நல்லா இருக்குது. பேசாமல் நம்ம நடுவில் இருக்க அந்த ஆனியன் கலரே செலக்ட் பண்ணிப்போம். பிங்க்கும் இல்லாத ஒரு ஆனியன் கலரில் அருமையாக இருக்குது. செம்ம ட்ரெண்டிங்காக இருக்குது இந்த கலரு.
சரிம்மா, அந்த நடுவில் இருக்கிற அந்த ஆனியன் கலரை பேக் பண்ணுங்க. எவ்வளோம்மா இதோட ரேட்டு?
எட்டாயிரம் ரூபாம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ, எட்டாயிரமா? நான் எட்டாயிரத்துக்கு எட்டு பட்டு சேலை எடுப்பேன்.
சரிம்மா, பேக் பண்ணுமா.
அப்பாடி, ஒரு வழியா பர்ச்சேஸ் முடிஞ்சது. பழத்தட்டெல்லாம் வாங்கி ரெடியா வெளியில வச்சாச்சு. இப்போ ஆட்டோ பிடிச்சி எல்லாத்தையும் ஏற்றிட்டு வீட்டுக்கு போக வேண்டாம்.
ஏம்மா அந்த குத்து விளக்க நவுத்தாமா, மூஞ்சில குத்திக்கிட்டே இருக்குமா.
ஏன் ஆட்டோக்காரர், என்னாலே பிடிக்க முடியலன்னு கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு வரேன், நீ வேற ஒண்ணு.
ஐயோ ஆட்டோக்காரே பொறுமையா ஓட்டு, நான் மேல அண்டா குண்டாலாம் வச்சிருக்கேன் புரியுதா? கீழே வந்தேன்னா நீ தான் காசு தரணும். அட என்னடா இவன் கிட்ட ஒரே பெஜாரா போச்சு.
நண்பர்களே, நாளைக்கு எங்க வீட்ல விசேஷம், எல்லாரும் கண்டிப்பா வாங்க. மறக்காம ஆறு மணிக்கு விசேஷத்துக்கு வந்துருங்க.
ஏம்மா சிக்கன் பிரியாணி உண்டா? சிக்கன் பிரியாணி உண்டு, சீக்கிரம் நீ நாளைக்கு வந்துரு ஆறு மணிக்கு.
Always
Always welcome
Always welcome you.
welcome you.
you.